அருட்பெரும் ஜோதி. சில விஷயங்களை நாம் தொடங்கும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படும். தீபாவளி என்பதே செல்வத்திற்கான தொடக்கம், வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான தொடக்கம், இதுவரைக்கும் இருந்த தீமைகள் எல்லாம் காணாமல் போய் நன்மைகள் வரக்கூடிய ஒரு தொடக்கம். அன்றைய நாள்ல இரவுல நீங்க செய்ய வேண்டிய ஒரு சக்தி மிக்க பரிகாரத்தை தான் இந்த பதிவுல உங்களுக்காக சொல்ல இருக்கின்றேன். முழுமையா பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. எல்லாரும் தீபாவளி கொண்டாட்டத்துக்கு தயாராக இருப்பீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், தீபாவளி அன்று இரவு தயவு செஞ்சு புத்தாடையை அணிந்து உறங்காதீர்கள். புத்தாடை அணிந்து உறங்குவது என்பது நல்ல சகனம் இல்லை, கெட்ட சகனம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒண்ணு. ரெண்டாவது, படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு கையளவு கல்லுப்பு எடுத்து இந்த தீபாவளி நாள்ல நமக்கு, நம்ம வீட்டுக்கு, நம்மளோட தொழிலுக்கு, நம்மளோட ஆடைக்கு, நம்ம இருக்கக்கூடிய சந்தோஷத்திற்கு மற்றவர்களோட பார்வைப்படும். அதனால திஷ்டி வரும். அது அமாவாசை திஷ்டி, தீராத திஷ்டின்னு சொல்லுவாங்க. அந்த திஷ்டியை போக்க எட்டு முறை வலதுபுறமா, எட்டு முறை இடதுபுறமா கல்லுப்பை சுத்தி ஓடுற தண்ணியிலையோ அல்லது வாஷ் பேஷன்லையோ போட்டு கை கழுவிடுங்க. அதற்கப்புறம் ஒரு கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. மிக முக்கியமாக பச்சை கற்பூரம் நல்லா பொடி பண்ணி உடம்பு முழுதும் தேய்ச்சிக்கங்க. இன்னொரு கற்பூரத்தை பற்றி உங்க முகத்தை சுத்து சுத்து எட்டு முறை சுத்தி அதையே தூக்கி போட்டுருங்க. அதை அணைஞ்சதுக்கு அப்புறம் முடிஞ்சா இரவு கல்லுப்பு குளியல், லவண குளியல் குளிச்சுட்டு வழிபாடுகளை செய்யுங்க. ஏன்னா தீபாவளி லட்சுமிக்கு குபேர பகவானுக்கு மிக முக்கியமான நாள். லட்சுமியும் குபேர பகவானும் இருக்கக்கூடிய ஒரு சூட்சம பொருள் கல் உப்பு. அந்த கல்லுப்பை அன்னைக்கு நீங்க பரிகாரமாக ஒரு குளியல் குளிக்கும் போது அற்புதம் ஏற்படும். காலையில எண்ணெய் குளியலோட தொடங்குறீங்க, அது லட்சுமி குளியல். இரவு கல்லுப்போட குளிங்க, அதுவும் லட்சுமி குளியல். இந்த இரண்டு குளியல்களும் சேர்ந்து உங்களை தோஷத்தை போக்கும். இரவு படுக்க போகும்போது இந்த தீபாவளியிலிருந்து நான் புது உத்வேகத்தோட உண்மையா நேர்மையா தெய்வீக நம்பிக்கையோட உழைக்க போறேன், என் வாழ்க்கையில எல்லா விதங்களிலும் அற்புதங்களை ஏற்படுத்தி தாருங்கள் என்று உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டி உறங்குங்கள். அதற்கப்புறம் அற்புதம் தான். அடுத்த நாளை அமாவாசை கேதார கௌரி விரதம். அதுக்கப்புறம் வந்துட்டாரப்பா விரதம் கொண்டாட நம்மளோட கந்தன். அந்த அற்புதமான தெய்வீகமான விரதத்திற்கு தினம் தினமும் என்ன மந்திரம் சொல்லணும், என்ன வழிபாடுகள் செய்யணும்னு அடுத்த பதிவுல உங்களுக்காக பதிவு செய்யறேன். சோ அது வரைக்கும் காத்திருங்கள். யார் இந்த சூட்சம லவண சூட்சம பரிகார வழிபாட்டை தீபாவளி இரவு செய்ய போறீங்க? சால்ட்டுன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நவம்பர் ரெண்டாம் தேதி கோயம்புத்தூர்ல பணவளக்கலை பயிற்சி வகுப்பு, நவம்பர் ஒன்பதாம் தேதி மலேசியாவில் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு, நவம்பர் பதினாறாம் தேதி சென்னையில் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு. நவம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து நான் ஒரு சிறப்பு இமயமலை சித்தர்களின் சூட்சமமான நித்திர யோக கலை என்கின்ற பனிரெண்டு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை தொடங்க இருக்கின்றோம். ஆழ்ந்த உறக்கத்தை கொண்டு வந்து நம்மளோட தூக்கத்திலேயே நம்மளோட பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தரக்கூடிய ஒரு அற்புத பயிற்சி வகுப்பு. கலந்து கொள்றவங்களுக்கு முதல் ஐம்பது நபர்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வித் நான் எழுதின நித்திரை யோக கலை என்கின்ற புத்தகம் அன்பளிப்பு முதல் ஐம்பது நபர்களுக்கு மட்டுமே. உடனே தொலைபேசி எண்களில் உங்க பேரை பதிவு செய்யுங்கள், கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஐஸ்வர்யமும் ஆனந்தமும் கோடி கோடியாய் வந்து குவியட்டும்.